ஒரு ஹீரோ அஞ்சு லட்சம் வாங்கிட்டு ஒரு படம் நடித்தார். அது டைரக்டர் திறமை தான் படம் வெற்றி பெறது. முதல்ல ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர். டைரக்டருடைய அறிவுத்திறன் பயன்படுத்தி களிமண்ணை பொம்மையாக்கி கொடுக்குறாரு, அதான் ஹீரோ. அப்படி ஆக்குன அந்த படம் வெற்றி பெற்றுச்சு, ஃபர்ஸ்ட் பிக்சர். ரெண்டாவது படத்துக்கு அந்த ஹீரோவை கேட்டா ரெண்டு கோடி சம்பளம் கேட்டார். ரெண்டு கோடி அக்கிரமம். அதனால ஒரு நியாயம் என்ன இருந்தாலும் ப்ரொடியூசரை வாழணும். இந்த இந்த ப்ரொடியூசர் சொன்னார், நான் தொழிலாளரை வாழ வைப்பதற்காக தமிழ் படம் எடுத்தேன்னார். மகிழ்ச்சியா இருந்தது. தொழிலாளி வாழ்ந்தா, முதலாளி வாழ்ந்தா தொழிலாளி வாழ்வான். தொழிலாளி நல்லா இருக்கான்னா முதலாளி நல்லா இருக்கான்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, சட்டத்தின் ஓட்டைகளை பற்றி எடுத்து சொன்னார். அதாவது பணம் இருந்தா நீதியே விலைக்கு வாங்கிடலாம், வாங்குறாங்க. இப்ப நிறைய விலை போகுது நீதி. இப்போ நீதிபதியில பாதி பாதி ஆயிட்டாங்க. பாதி தான் நீதி, மீதி எல்லாம் நிதி. பணம் கொடுத்தா நீங்க நிதி வாங்கிடலாம், நீதியை வாங்கிடலாம். அது எதில் பாதிப்பு பாதிக்கப்பட்டாருன்னு தெரியல. சங்கர் எதோ பாதிக்கப்பட்டாரா அல்லது இந்த சமுதாயத்தில் நடக்கிற ஓட்டைகளை பார்த்து மனம் நொந்து இப்படிப்பட்ட படம் எடுத்தாரா தெரியல. தம்பியோட எண்ணத்தையும் எழுத்தையும் நான் வாழ்த்துகிறேன். வள்ளுவம் பேரை சொன்னதுக்கு வச்சதுக்கு வருத்தப்பட்டேன் இல்லையா, ஒரு கொலகார படத்துக்கு பேரை பார்த்தது. ஆனால் ஒன்று திருப்தி ஆயிட்டேன். ஏன்னா ரூபா நோட்டில் காந்தி பேர் தான் இருக்கு. சாராய கடைக்கு கொடுத்தாலும் அந்த காந்தி நோட்டை தான் கொடுக்குறோம். பிராந்தி கடையில் என்ன கொடுத்து வாங்குறோம்? பிராந்தி கடைக்குன்னு வேற ஏதாவது நோட்டை அடிக்கிறோம்? இல்லை, காந்தி ரூபா தான். லஞ்சம் வாங்குறாங்களே ஆபீசர்ஸ், அரசியல்வாதி, நீதி பாதி எல்லாரும் லஞ்சம் வாங்குறதுக்கு அந்த காந்தி படத்தை தான் வாங்க, நோட்டை தான் கொடுக்குறோம். ஆகவே இன்னைக்கு காந்தியையே ஊழல்வாதி மாதிரி ஆக்கிட்டானுங்க, ஊழலுக்கு சொந்தக்காரன் ஆக்கிட்டானுங்க. இனி இப்படி தமிழ் டைட்டிலாக வைங்க. நான் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய தகப்பனார் முத்தமிழர் க மாறிஞர் கலைஞர், அவர் காலத்தில் இப்படிதான் இங்கிலீஷில் பேர் வச்சாங்க டைட்டில். நாங்கள்லாம் அப்போ ப்ரொடியூசர் கவுன்சில் செக்ரட்டரியாக இருந்தேன். தலைவர் நாங்கள்லாம் போய் இப்படியே தமிழே மறந்துட்டாங்க, இங்கிலீஷில் பேர் வைக்கிறாங்களே போது அவர் சரி போ அப்படின்னார். அருமையான ஒரு வேலை பண்ணார். எப்படி பண்ண அந்த ப்ரொடியூசரை திருத்தலாம்? டைரக்டர் ப்ரொடியூசர் யாரும் பேர் வைக்கிறது இல்லை, இதெல்லாம் டைரக்டர் சம்மந்தப்பட்டது தான். தமிழ் பெயர் வைக்க என்ன பண்ணோன்னு டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு யோசனை பண்ணார்.
சிறு முதலீட்டு படங்கள் தமிழில் பெயர் வைக்கிற சிறு முதலீட்டு படங்களுக்கு மானியன்னார். மானியன்னா ஒரு படத்துக்கு மூணு லட்சம் ரூபாய் நிதி கொடுத்தார். எப்போ தமிழ் பெயர் வைத்தால் அதுல விரசம் இருக்கக்கூடாது, கற்பழிப்பு ஓவரா இருக்கக்கூடாது, வெட்டு குத்து இருக்கக்கூடாது, அராஜகம் இருக்கக்கூடாது. அப்படி படம் எடுத்தீங்கன்னா மூணு லட்சம் கொடுத்தாரு. எல்லாம் தமிழ்ல பேர் வைக்கணும். எல்லாருமே தமிழ்ல பேரை வைக்க ஆரம்பிச்சான். பெருமுதலீட்டு படக்காரன் கூட தமிழ்ல பேர் வச்சு நிதி வாங்கினான். அப்புறம் ஜெயலலிதா வந்து அதை அஞ்சு லட்சம் ஆக்குனாங்க. பிறகு கலைஞர் கடைசியில் அதை ஏழு லட்சம் ஆக்குனார். பிறகு இன்ன வரைக்கும் ஒரு ஏழு எட்டு வருஷமா அதை கொடுக்காம இருக்காங்க. இடையில அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் கொடுத்தாரு. இப்போ பல வருடமா விட்டு போன படங்களுக்கெல்லாம் மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் அந்த படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் நிதி கொடுக்க போறாங்க சிறு முதலீட்டு படங்களுக்கு. தமிழில் பெயர் வையுங்கள், தமிழை வாழ வைப்போம், நாமும் வாழ்வோம்.